வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கான காப்பீட்டுத் தொகை இம்மாத இறுதிக்குள் வரவு வைக்கப்படும் என்று அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பொதுத் தேர்வு எழுத உள்ள விடைத்தாளில் முகப்பு பக்கத்தை மாற்ற முடியாத வகையில் புதிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சி மற்றும் குடிநீர் வாரியத்தின் சார்பில் ரிப்பன் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 1893 கோடி ரூபாய் மதிப்பில் முடிவுற்ற 28 திட்டப்பணிகளை தொடங்கி வைத்துள்ளார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 712 குடியிருப்புதாரர்களுக்கு குடியிருப்பிற்கான ஒதுக்கீட்டு ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் வருகின்ற 25ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் விமான நிலையத்தில் பாதுகாப்பிற்காக கம்பிவேலியை அகற்றிவிட்டு 10 கோடியில் கற்களால் சுற்றுச்சுவர் அமைக்கப்படும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலின் அருகே குடிநீர் இணைப்பு குழாய் பாதிப்பிற்காக பள்ளம் தோண்டும் பணியில் ஈடுபட்ட பொழுது துவாரபாலகர் கற்சிலை ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 2025-26ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையை தயாரிப்பு தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் இரண்டாவது நாளாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்களில் 100க்கு 90% மேல் நிறைவேற்றி உள்ளோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ் குமார் அவர்கள் பதவியேற்றார். தமிழகத்தில் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய 3 மாதங்களுக்கு தேவையான 6 கோடி பாமாயில் பாக்கெட்கள் மற்றும் 60,000 மெட்ரிக் டன் துவரம்பருப்பு ஆகியவற்றை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஒப்பந்தம் கோரியுள்ளது. தமிழ்நாட்டில் மலையேற்ற சுற்றுலாவிற்கு ஏப்ரல் 15ஆம் தேதி வரை வனத்துறை தடை விதித்துள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு மீண்டும் 520 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 64,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வேளச்சேரி பரங்கிமலை இடையே ஜூன் மாதம் முதல் பறக்கும் ரயில் சேவை தொடங்கும் என்று தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் எளிதில் அணுகும் வகையில் சென்னையில் அதிநவீன வசதியுடன் 10 காவல் உதவி மையங்களும் 24 ரோந்து வாகன சேவையையும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட 18 மாவட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க 498 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழகத்தில் வணிக வரித்துறையில் ஜனவரி 31ஆம் தேதி வரை 1,13,000 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் வருகின்ற 24ஆம் தேதி நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரிகளில் 4 மாற்றுத்திறனாளிகளுக்கு விரிவாளர் பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தங்கச்சி மடத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கு 360 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
2 நாட்கள் அரசுமுறை பயணமாக கத்தார் மன்னர் இந்தியா வருகை தந்துள்ளார். திருச்சி அருகே வயலூர் முருகன் சுவாமி கோவிலில் இன்று குடமுழுக்கு நடைபெற உள்ளது. நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் சொந்தமாக CBSE பள்ளியை நடத்தி வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே மேம்பாலத்தில் தாம்பரம் மார்க்க பாதை இன்று திறக்கப்பட உள்ளது. மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் நாளை முதல் ஏப்ரல் 6ஆம் தேதி வரை மலைக்கு கார்களில் செல்ல பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோபாலபுரத்தில் 7,79,00,000 ரூபாயில் கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமியை வருகின்ற 25ஆம் தேதி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். இந்தியாவும் கத்தாரும் தங்கள் கூட்டுறவை வலுப்படுத்தும் முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. சென்னையில் சாலையோர வியாபாரிகளுக்கான அடையாள அட்டை சிறப்பு முகாம் வருகின்ற 28ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கட்டணமில்லா பேருந்து சேவையை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 9வது ICC champions trophy cricket தொடர் இன்று தொடங்குகிறது. தேர்தல் ஆணையர் நியமனம் விவகாரம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் சிறந்த 10 கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் மாநில விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை விமான நிலையத்திற்கு அதிநவீன தீயணைப்பு வாகனங்கள், நவீன மருத்துவ கருவிகள் பொருத்தப்பட்ட 4 புதிய அவசர ஊர்திகள் வாங்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் உள்ள குணா குகையில் கடந்த ஓராண்டில் மட்டும் 18 லட்சம் பேர் பார்வையிட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தி திணிப்பை அதிமுக ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்சி மற்றும் மதுரையில் டைட்டில் பூங்கா அமைப்பதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக அடிக்கல் நாட்டினார். வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி காலை 9:30 மணியளவில் சட்டப்பேரவையில் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆட்டோ கட்டண உயர்வு தொடர்பாக முதலமைச்சரிடம் ஆலோசனை செய்து முடிவு எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு பட்ஜெட் தொடர்பாக பல துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகளுடன் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டார். சென்னை பீச் செங்கல்பட்டு இடையே ஏசி மின்சார ரயில் இன்னும் 15 நாட்கள் இயக்கப்பட உள்ளதாகவும் மேலும் கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் இயக்கப்படாது என்றும் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி மோசடி செய்த விவகாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களின் மீது CBI வழக்கு பதிவு செய்துள்ளது. நாகை இலங்கை இடையே வருகின்ற பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார வாகன உற்பத்தியில் முன்னணி வசிக்கும் டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் ஆளெடுக்கும் பணியை தொடங்கியுள்ளது. பாட்டாளி மக்களுக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்ட சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் 166வது பிறந்தநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் புகழாரம் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் தொடர்பாக இன்று முதல் 3 நாட்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ள பெரியார் நகர் அரசு புறநகர் மருத்துவமனையை அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாரை ரத்து செய்ய முடியாது என்று கூறி சீமான் அவர்கள் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வரும் சிறு விளையாட்டு அரங்கத்தின் பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தி இருப்பதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நவீன வசதியுடன் கூடிய காவல் உதவி மையங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் பணியின் போது உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு மலைப்பகுதி ஆசிரியர்களுக்கு மலைவாழ் படி மற்றும் குளிர்கால படி வழங்க அரசாணை வெளியிட்டுள்ளது. ஈசா யோகா மைய சிவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற பிப்ரவரி 25ஆம் தேதி கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற முன்னாள் ராணுவ வீரர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.